சொல்லுங்க அம்மா, ஏன் என்னாச்சு? ஏதாவது சொன்னா தானே எனக்கு தெரியும். சொல்லுங்க.
என்னத்த சொல்ல சின்ன பொண்ணு, அதை என் வாயால நான் எப்படி சொல்ல?
போங்க அப்புறம் சொல்ல முடியல எழும்பி போங்க. நானும் எவ்வளவு நேரமா கேட்டுட்டு இருக்கேன், சொல்லுங்க.
மனசுக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு சின்ன பொண்ணு. எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? இந்த இழுவ இப்படி பண்ணுவாளா?
மனுஷனை கடுப்பேத்த கூடாது பாத்துக்கிடுங்க. வேலையில எனக்கு அந்த அந்த மாதிரியே கிடக்கு. என்னன்னு சொல்லுங்க. சொல்லணும் தானே இவ்வளவு தூரம் வந்தியே, சொல்லி தொலைங்க.
எதுக்குன்னா நீ இப்ப பிபி வந்த மாதிரி கோவப்படியா? கொஞ்சம் பில்டப் கொடுத்து சொல்லலான்னு பார்த்தா ரொம்ப தான் பிகு பண்ணியா?
பின்ன நானும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கிறிய. ஏதாவது சொல்லணும் வந்தாச்சுல வீடு தேடி, சொல்லுங்க என்ன?
நீ அத்தை உண்டுல சின்ன பொண்ணு, இந்த உமா இருக்கியா தெரியுமா? உமா
ஆ தெரியும். உமாளுக்கு என்ன?
வீட்டில் சமைச்சா இல்லை பார்த்துக்க. நானும் நேரத்தைக்கு கொஞ்சம் அப்படி சீரியலாம் பார்த்துட்டு அங்கே இங்கே மட்டும் கொஞ்சம் கதை பேசிட்டு இருந்தேன்னா சமைக்க மறந்து போச்சு.
ஆ அதுக்கு
யாழுன மத்தியானம் போல இந்த இவ யாரு நம்ம பாத்தி மாதிரியா இல்லையா, கொஞ்சம் போல பிரியாணி தந்தா.
பிரியாணியா? பாத்திமாளா? நேத்துக்கு நல்லா வாங்கி தின்னுக்கிட்டு இன்னைக்கு வந்து சொல்லுறிய பாத்திமா தந்தா பிரியாணின்னு.
அவ நிறைய தந்ததா நானும் உனக்கு கொஞ்சம் தந்திருப்பேன். அவளே கொஞ்சம் போல ஒரு பாத்திரத்தில் போட்டு தந்தா. அதை மத்தியானம் நானே இவியலமா சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் பார்த்துக்க.
கொஞ்சம் தந்ததை நீங்களும் உங்க வீட்டுக்காரமா அட்ஜஸ்ட் பண்ணிட்டியா? நம்பிட்டேன்.
கேளுன்னா சின்ன பொண்ணு.
நம்ம சீக்கிரம் சொல்லுங்கம்மா, என்ன வேலை கிடக்கு. என் மாமியார் எலும்புச்சுன்னா இப்ப ஆடி பொழிஞ்சிட்டு கிடக்கும். சொல்லுங்க.
மாமியார் என்ன எலும்பலையா?
மாமியார் எல்லாம் எலும்பியாச்சு. என் பிள்ளையும் ஸ்கூல் வேன் ஏற்றி விட்டுட்டு வந்து 2 நிமிஷம் படுத்திருக்கான். இப்ப எலும்பி வர்றான். அதுக்கு முன்னாடி எல்லாம் வேலையும் செய்யணும். சொல்லுங்க.
சரி மத்தியானம் சாப்பாடு அப்படி கழிச்சேன் சின்ன பொண்ணு. நைட்டு மெதுவாக உமாளுக வீட்டில் நைட்டு சாப்பாடை முடிச்சலான்னு பார்த்தா அவ குடும்பத்தோட இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போறா பார்த்துக்க.
சரி, நைட்டாவது சமைச்சு கொடுத்தியே இல்லையா? போட்டு. நீங்க எத்தனை நாள் உமால கிட்ட போய் தின்றுப்பிய? ஒரு நாள் அவ வந்து தின்னதுல என்ன குறைஞ்சா போச்சு? இதை சொல்லதுக்கா இவ்வளவு தூரம் வந்திய?
நைட்டோன்னு சமைக்கலண்ணே. அதுக்கப்புறவு இவங்கள கூட சமாளிச்சிடலாம். செல்வா சும்மா திட்டிக்கிட்டே இருப்பான், அதை ஏன் செய்யலை இதை ஏன் செய்யலை. அதில் வேற செல்வா என் மேல ஒரு பெரிய மரியாதையே வச்சிருக்கேன் பார்த்துக்க. அந்த மரியாதை கெட்டு போயிடக்கூடாதுன்னு ராத்திரி 9 மணிக்கு மேலே போய் ராணிய கலை வீட்டில் போய் இட்லியை சாம்பாரம் வாங்கியிருக்கேன் தெரியுமா?
அடப்பு, அடுத்த வீட்டுல இருந்தா வாங்கி தின்னலா? இதை ஒரு பெருமையா சொல்ல இங்க வந்திருக்குதுலா? இதுல வேற சோகம்.
என்னண்ணே நீ ஏன் திட்டியா? நான் வாங்கி எல்லாரும் கொண்டு கொடுத்துருக்கேன். இதில் வேற அந்த இவ இருக்கா இல்லையா கீதா, கீதாலும் இந்த புஷ்பாலம் இருந்துட்டு எங்கே உடனே என்ன நோட்டம் போட்டாலும் தெரியுமா?
மேய்க்கிறது எருமை, அதுல ஒரு பெருமை. நீங்க சும்மா இருங்கம்மா.
தொடங்கியாச்சு, என் மாமியார் எழும்பியாச்சு.
சரி சின்ன பொண்ணு, அப்ப நான் இனி போறேன்.
எழும்பினெல்லாம் காலை முறிச்சே போடுவேன். இப்போ என் மாமியார் வேற பேசாம இருங்க இதுல.
பொம்பளையாமா பொம்பளை, வீட்டுக்கு ஒரு பொம்பளை, இவெல்லாம் எதுக்கு இருக்கியானே தெரியல.
ஏக்கா என்னாச்சு?
என்ன ஆச்சா? நான் ஒரு எருமை மாடு இருக்கு, எதுக்குதான் இருக்குன்னு தெரியல. ஒரு வேலை செய்ய மாட்டா. காலையில எலும்பு இந்த பிள்ளை எலு போல சுவார போட்டு என்னத்தை போட்டு கிண்டுனா அது மட்டும்தான். சிங்கு நிறைய அப்படி பாத்திரம் கிடக்குது, அதெல்லாம் தேய்ச்சணும், பறக்கணும், சமைக்கணும், ஒன்றும் கிடையாது. இருந்து 24 மணி நேரமும் கதை பேசணும்.
சின்ன பொண்ணு, உங்க மாமியார் ரொம்ப சூடா இருக்கு, போயிட்டு பிறகு வரேன்னா.
அக்கா முதல்ல சொன்னதுதான் திரும்பவும். ஒரு அடி எடுத்து வச்சிடலாம் காலை முறிச்சே போடுவேன், நில்லுங்க.
ச்சே, இவ்வளோளுக்கு பிரச்சனை இல்லை, நமக்கு பிரச்சனை வேற. இதுல நம்ம வேற இங்க நிக்கும்.
என் பையன் கிளம்பியதோட ஏதோ இவ ரொம்ப வேலை செய்வ மாதிரி அங்க எங்கேயுமா சுத்திட்டு திரிஞ்சா வசந்தி. அவன் போன உடனே வாங்கிட்டு கதை விட்டுட்டு இருக்கிய.
தள்ளுங்க அக்கா இங்க. எது நான் ஏதோ வேலை செய்த மாதிரியும் எல்லாம் நீங்க தான் செய்த மாதிரியும் பேசுறிய. காலையில எழும்பி எல்லாம் சமைச்சது நான் தான். என் போல பாத்திரத்தை கிடக்குது, நான் தேய்க்கலாம், உங்களுக்கு என்ன?
நீலாம்பரி நீலாம்பரி வாயை திறந்த மூட மாட்டா, பேசிக்கிட்டே இருப்பா. நல்லா இருந்த என் மோனுகிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் எல்லாம் சொல்லி கொடுத்து இப்ப அந்த பையன் என்கிட்ட அவ்வளோ பேசியது கூட கிடையாது. என்ன மாயம் பண்ணாலோ மந்திரம் பண்ணாலோ எப்படி இருந்த பையனை இப்படி மாத்தி வச்சிருக்கிய?
இங்க பாருங்க, என்ன வேணாலும் பேசுங்க, உங்க பையன் இருக்கும்போது பேசுங்க. அதை விட்டுட்டு அவன் இல்லாத நேரம் அது இதுன்னு ஏதாவது சொல்லிருந்தேன்னு நினைச்சுக்க.
என்னண்ணா என்னென்ன பண்ணுவான்?
நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடுவோம்ப்பா. அவிய மாமியார் மருமக சண்டை நம்ம எதுக்கு?
ஆ என்ன பண்ணியனா இன்னைக்கு உங்க மொவன் வரட்டு, அதுக்கப்புறம் பாத்துக்கிடலாம். பாருங்க அக்கா, நாலு முட்டி இவ எப்ப போனான்னு தெரியலையே.
பாருண்ணா, இந்த நடிப்பு வேலையெல்லாம் நீ என்கிட்ட காட்டாத. ஒழுங்கு மரியாதை வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்துட்டு பாத்துக்க.
ஆ ஒழுங்கு மரியாதையா செய்யணுமா? ஒழுங்கு மரியாதையா? நான் என்ன இந்த வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கா வந்தேன்? ஆ எல்லா வேலையும் ஏன் தலையில கட்ட பாக்குறிய? நீங்க செய்யுங்க, உங்களால செய்ய முடிஞ்சா செய்யுங்க.
எது நான் செய்யணுமா? நான் வேலை செய்து உனக்கு போடுன்னு நினைச்சியோ? அதெல்லாம் இங்க நடக்கவே நடக்காது. ஒழுங்கு மரியாதை எல்லா வேலையும் முடிச்சிருக்க. ஊரு மேய போனா வரவும் மாட்டா, போறவா அதே போக்காதான் போவா.
இந்த வீட்டுல இவ்வளோ வேலை செய்த புறமும் யாருக்குமே நான் வேலை செய்ய வேலை கண்ணிலே விழாது. இன்னைக்கு இவிய வரட்டு, ரெண்டுல ஒரு முடிவு அடிக்கேன், பாத்துக்கிடுங்க.
என்ன இப்ப நான் என்னத்த சொல்லிட்டேன் இப்படி அழுது நடிச்சுக்கிட்டு போறா இவா? போ, அப்படி நடிச்சுக்கிட்டே போ. உன் நடிப்பு ஏன்னா அவன் நம்புவான், நான் எல்லாம் நம்பவே மாட்டேன். போ போ. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.